ஓர் நாள் பழக்கமல்ல நான் நீ இருவரல்ல, காதல் பூத்தது கனியாய் கனிந்தது, காலம் வாழ்த்துது கைமேல் விழுந்தது. கோடாலி முடிச்சு போட்டு கொண்டைத்தான் மடிச்சு போட்டு வாடாத மல்லியப்பூ சிரிக்கிறா, கண்ணுலே வண்ணாத்தி பூச்சாட்டம் பறக்குறா. ஏரோட்ட மஞ்சக்காணி உண்டு, நீர் பாய்ச்ச ஆழக்கேணி உண்டு, வா புள்ள வயசு புள்ளே ஆசை விடுமோ, மச்சான் இளைய மச்சான் ஏக்கம் வருமோ, ஏ மச்சான் இளைய மச்சான் ஏக்கம் வருமோ. ஓ.